இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய எவரிஸ்டுஸ். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையிலும் நான் ஏற்றுக்கொள்வேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன். இது விவிலிய வசனம். இன்று நாம் நினைவு கூறும் எவரிஸ்டுஸ் முதலாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் எருசலேமில் இருந்து கிரீஸில் குடியேறிய ஒரு யூத பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர். தொடக்கத்தில் இவரும் இவருடைய பெற்றோரை போன்று யூத மதத்தை தழுவியவர்தான். ஆனால் கிறிஸ்துவின் மீது கொண்ட பற்றினால் இவர் கிறிஸ்தவ மதத்தினை தழுவினார். அது மட்டுமல்லாமல் ரோமை நகருக்கு சென்று குருவாகவும் அருள்பொழிவு செய்யப்பட்டார். இவர் ரோமுக்கு சென்று குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்ட காலத்தில் அங்கு திருத்தந்தையாக இருந்த திருத்தந்தை கிளெமெண்ட் ரோமையர்களால் கொல்லப்பட்டார். இதனால் மக்கள் எல்லோரும் எவரிஸ்டு தான் அடுத்த திருத்தந்தையாக வேண்டும் என்று கேட்டார்கள். மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க எவரிஸ்டுசும் கிபி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு வாக்கில் திருத்தந்தையாக உயர்ந்தார். திருத்தந்தையாக உயர்ந்த எவரிஸ்டுஸ் எட்டு ஆண்டுகள் இறை மக்களை விசுவாசத்திலும் மேலும் மேலும் உறுதிப்படுத்தினார். அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நடந்தன. எவரிஸ்டுஸ் கிறிஸ்தவர்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்துவது அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருப்பதை கேள்விப்பட்ட ரோமையர்கள் அவரை பிடித்து கடுமையாக சித்திரவதை செய்து கடைசியில் நூற்றி ஏழாம் ஆண்டு கொன்று போட்டார். இவ்வாறு திருத்தந்தை எவரிஸ்டுஸ் ஆண்டவர் இயேசுவுக்காக ரத்தம் சிந்தி தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். தூய எவரிஸ்டுஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். திருத்தந்தை தூய எவரிஸ்டுஸின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது அவரிடம் வெளிப்பட்ட இன்னும் முன்னேறு என்ற பண்புதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்பாக பாடமாக இருக்கின்றது. எவரிஸ்டுஸ் ஒரு காலத்தில் யூதராக இருந்தார். அதன் பின்னர் கிறிஸ்தவரானார். கிறிஸ்தவரான பின்பு கூட சாதாரண கிறிஸ்தவராக இருக்கவில்லை, ஒரு குருவாகி அதன் பின் திருத்தந்தையாகி கடைசியில் ஒரு மறைசாட்சியாகி புனிதராகவும் மாறினார். இப்படி அவருடைய வாழ்வில் தொடர் முன்னேற்றமாகத்தான் இருந்தது. தூய எவரிஸ்டுஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று நாம் நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து முன்னேறி கொண்டு இருக்கின்றோமா அல்லது எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் அதே நிலையில் தேக்க நிலையில் இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மனித வாழ்க்கை என்பது ஒரு தொடர் ஓட்டம். என்றைக்கு நாம் நம்முடைய ஓட்டத்தை நிறுத்திக் கொள்கின்றோமோ அல்லது முன்னேறாமல் இருக்கின்றோமோ அன்றைக்கே நாம் இறந்தவர்களுக்கு சமமாகி விடுகின்றோம் என்பதுதான் அர்த்தம். தூய எவரிஸ்டுஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று விசுவாச வாழ்வில் தொடர்ந்து முன்னேறி செல்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.